Jungle. Audio Jungle.
தென்காசியில் கள்ள காதலுக்கு இடையாக இருந்த கணவரை கள்ளக்காதலனு டன் சேர்ந்து தீர்த்து கட்டிய பெண். தென்காசியில் கள்ள காதலுக்கு இடையூறாக இருந்த வேல்துரை என்பவர் மீது காரை ஏற்றி கொலை செய்ததாக அவரது மனைவி உமா, கள்ளக்காதலன் சுதாகர், டிரைவர் ஆறுமுகம் ஆகியோர் கைதாகினார். உமாவுக்கு சுதாகருடன் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறியதாகவும், இருவரும் வேல்துரை பணிக்கு சென்ற பின் தனிமையில் உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதை அறிந்த வேல்துரை இருவரையும் கண்டித்ததால் அது கொலையில் முடிந்துள்ளது. விழுப்புரம் அருகே மலட்டாற்றில் குளிக்க சென்ற மூவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. விழுப்புரம் மலட்டற்றில் குளிக்கும்போது நீரில் மூழ்கி இருபது வயது சிவசங்கரி, பதினைந்து வயது சகோதரி அபிநயா, அவர்களது பதினைந்து வயது சித்தி மகன் ராஜேஷ் ஆகியோர் உயிரிழந்தனர். மூவருடன் ராஜேஷின் எட்டு வயது சகோதரர் கிரண்குமாரும் குளித்துக் கொண்டிருந்த நிலையில், ராஜேஷ் நீரின் வேகம் அதிகமாக இருப்பதாக கூறி இறப்பதற்கு முன் கிரணை மேலே செல்ல கூறியுள்ளார். பின் மூவரும் நீரில் மூழ்கியதை கண்டு கிரண் உறவினரிடம் கூறினார். அனகாபுத்தூர் ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றம், இலவச வீடுகள் கட்டித் தரப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. சென்னை அனகாபுத்தூரில் அடையாறு ஆற்றின் கரையோரம் உள்ள ஆக்கிரமிப்பு வீடுகள் அகற்றப்பட்டு அங்கிருந்தவர்களுக்கு இலவச வீடுகள் கட்டித் தரப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி அவர்களுக்கு பதினேழு லட்சம் மதிப்பிலான முன்னூற்று தொண்ணூறு சதுர அடியில் இலவச வீடுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் ஒரு குடும்பத்திற்கு இடம் மாற்றும் படியாக ஐயாயிரம், வாழ்வாதார உதவிக்காக ஓராண்டுக்கு முப்பதாயிரம் வழங்கப்படும் எனவும் அரசு தெரிவித்துள்ளது.